ஏ சுழட்டிவிட்டு பம்பரமாக
பம்பாரமா
பம்பரம் போலே
பம்பாரமா
ஏ தாசி மகள் சுழண்டு ஆடுவா
சுழட்டி விட்டு பம்பாரமா
பம்பரம் போலே
ஏ சுழட்டி விட்டு ஆடுவானா.
ஆடுகிற வேளையிலே
வேலையில
லட்சுமி திருநடனோடும் போது அவ காடியிலே கட்டி வைத்த
ஆடும் போது கட்டி வைத்த
ஏ ஜலங்க கேக்குதையா ஏ அம்மையப்பேங்கோயிலே
கேக்குதையா கோவிலிலே
பூஜை பண்ணும் ஏதியானா ஏ மறையோ பாப்பானுக்கு
வேதி என்றா ஏ பாப்பானுக்கு
பாப்பானுக்கு
ஏ பாப்பானுக்கு
இவள் சதுரோடு கேக்குதையா
பூஜை பண்ணும் வேதி எனக்கு
எம் பாபானுக்கு.
ஏ மணி ஓசை கேக்குதையா.
ஆபம் பாபான நினைப்பாரா? ஏ என்ன பயம் தெரியலையே, ஏதிருந்த புரியலையே.
ஏலையா ஏலையா
ஒரு நாள் இல்லாத திருநாள் கோலமாக நம்மளுடைய ஆலயத்தில் இந்த சதுரோஷ கேட்பதென்ன, நம்ம ஆட்டத்தை பார்க்கணும் என்று இந்த மறையோனந்த பாப்பானும் இவன் திட்டத்தை தீட்டுவானா?
ஆக ஆலயத்தில் கேட்பதென்ன பார்க்கணும் பாப்பானோ
திட்டத்தை தீட்டுதானே ஏ மறையோனந்த பாப்பானா?
திட்டத்தை தீட்டுவானா அறையோனா.
திட்டத்தை தீட்டினான்.
ஆமா,
அவனுக்கு கேடு காலம்.
கேடு காலம் வருது, நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது.
நம்ம என்ன செய்ய முடியும்? ஒரு நாளும் இல்லாத சதுராட்டம் இங்க கேட்பது என்ன?
ஆமா, என்ன
ஒரு நாள் அப்படி கிடையாதப்பா என்பதாக பார்க்க வேண்டும் என்னுடைய ஆட்டம்.
ஏ அப்பா
ஆளு நம்ம விபூதி பிரசாதம் கொடுக்கும் போதும் ஆளு விளக்கு தீபாவளியில நல்லா இருந்தா ஆட்டமும் பயங்கரமெல்லாம் ஆடுவா போல இருக்கு.
நல்லா இருந்தா. ஆமா, சொல்லட்டி விட்டு பம்பரம் போல ஆடுதா.
ஆமா, ஆனால் அந்த ஆட்டத்தை ரசிக்கணுமானால் நம்மளை பார்க்கக்கூடிய ஆடவர்கள் பெண்டினர்கள் நம்மளை மதிப்பார்களா?
ஏப்பா வேணுமானா மதிக்க மாட்டா.
பூசை பண்ணக்கூடிய பூசாரிக்கு இங்க என்னையா வேலை?
பூஜை முடிஞ்சிட்டுனா
கும்பாட்டம் நடக்கிற இடத்துல பரமேஸ்வரி ஆடுனாங்க, ரேவதி ஆடுனாங்க, சுகனி ஆடுனாங்க.
ஆடுனான என்ன பூசாரிக்கு என்ன பூஜை முடிஞ்சுன்னா வீட்டுக்கு போக வேண்டியதானே.
பூசாரி இங்க என்னையா வேலை? கேட்பானோ இல்லையா?
ஆமா.
அதனால் யார் ஒருவர் அறியாமல் இந்த லட்சுமியை நாமல் கண்ணோட்டம் போடணும் என்பதாக வர்றான் பாப்பான்.
சரி, ஆமா, எப்படி போடணும் எண்ணி
சும்மா வர்றானா?
எப்படி வர்றான்?
நான்கு கால பூஜையெல்லாம் முடித்து நடைய சாத்தினா வர்றான்.
முடித்து சாத்தினா
அஞ்சு பயந்து தயங்கி வர்றான்.
ஆமா, நடுங்கி வருகிறான்.
தில்லானா மோகனம்பால சிவாஜி கணேசன் வருவாரே சாவித்திரியை பார்க்கறது.
ஆமா, ஓரமா
அதே மாதிரி லட்சுமி பார்ப்பதற்கு இந்த பாப்பான் வர்றான்.
வரான். ஆமா, வேதி பாப்பான் வைத்து எங்க
அடி மீது அடியை வைத்து எங்கே வர்றான் ஐயா? கற்பூர சும்மணியாக மறையோன் பாப்பானோ மறையோன் பாப்பானோ கற்பூர சும்மணியாக மணியாக
ஆனோ ஆனோ மணியாக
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 ஏ கண்ணோட்டம் போட வர்றான் பாப்பான.
மணியாக மணியாக
ஏ முனியாக குட்டிபில்லா
கண்ணோட்டம் போடுகிறான் போடுகிறான்.
ஏ மறையோன் பாப்பானும் யாரொரு அறியாமல் தூணோட சாஞ்சிருந்து சதராட்டாடுகின்ற பாப்பாத்தி மங்கையவள் அருமக லட்சுமிய கண்ணோட்டம் போடுவேனே கண்ணாலே பார்த்துட்டாரே அருமக லட்சுமியார் பாப்பான கண்ணோட்டம் போடுகின்ற வேளையிலே அவளை கண்டு இவ மயங்கி இவ மயங்கி
ஆனோ யாழையா வாழைய போட்டோம் வேலையில இவன் மயங்கி
ஏ இவ மயங்கி
இவன் மயங்கி
ஏ இவனை கண்டு அவ மயங்கி அவ மயங்கி
அவனை கண்டு இவன் மயங்கி இவன் மயங்கி
ஏ இவன் மயங்கி
இவனை கண்டு அவள் மயங்கி அவள் மயங்கி
இவளை கண்டு அவ மயங்கி அவனை கண்டு இவன் மயங்கி
மயங்கிட்டா.
திகச்சு நிற்காங்க.
ஆமா, என்ன அழகு
கீழே போட்டு உருட்டு. ஆனால் ஒரு சீப்பு நினைச்சுல அந்த சீப்பை கொண்டு ஏத்திட வேண்டியது.
போதைய.
அவளை கண்டு இவ மயங்கி இவளை கண்டு இவ மயங்கி கருப்புருஷம் மணியாக இவளை கண்டு சதீஷ் மயங்கி
ஆமா, இவளை கண்டு மயங்கினி. ஆமா ஆமா, ஏ அப்பா,
கண்ணோட்டம் போடுகிற நேரம் மயங்குற நேரம் என்ன நடக்கு?
நேரம் என்ன?
அப்படி ஆட்டம் நடக்கிற நேரம் பார்த்தாள் இந்த பாப்பாத்தி மங்கை.
மங்கை.
அவன் தூண் ஓரமா நிற்காம பார்ப்பான்.
ஆமா, மறைந்து நின்று பார்க்கிறான்.
கஞ்சாட காட்டினால் என்ன சும்மா இருந்தாலா மேடை மீது ஆடி நின்ற தாஷிமகளான லட்சுமியானவள் அவ கஞ்சாட காட்டுவாளா?
மறைந்து நின்று ஆனவள் கண்சாடை காட்டுவாளா?
கஞ்சாட காட்டுவாளா?
கண்சா.